ரூல்ஸ் மட்டும் நான் பண்ணுவேன் உங்களுக்கு ஃபினான்ஷியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு அதை தான் நான் சொன்னேன் அது தேவையில்லை மற்ற நீங்கள் உங்களோட இம்மோஸை வெரிட்டி இங்கே இந்த இங்கே இருந்து ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இம்மோ உண்டு அவருக்கு நீ ஆட்டு முடியும் இல்லைன்னா எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னேன் நான் கன்சல்டன் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவகிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவிட்ட லிமிட் அவைக்கு தெரிய நான் மிச்சம் பார்த்து சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்யல வேண்டும் அது அப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமுரூ அந்த அனுப்பி இருந்தேன் அது

சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்ட கேட்கறது தயவு செய்து வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைங்கோ எனக்கு ஒரு நெகோஷியேஷன் கிரவுண்ட் வந்து தாங்குவோம் அதாவது வந்து உங்கள்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயூரோட எனக்கே அடிச்ச வேற அவர்கிட்ட என்ன சொல்றேன் அண்ணா நீங்கள் இந்த சீனியர் படுத்து சொல்லுங்க நான் ஒன்றும் அழக்கூடாது யோசிக்க நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இன்டர்ன் செய்யல உங்களோட லேப்டாப் இருக்கல அப்ப நான் வந்து கண்டெய்னர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன் அப்ப நம்ம வந்து உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தான் தந்துட்டு போனான் உங்கள்ட்ட சரிதானே அப்படி செஞ்ச இப்ப இவனை வந்து அரசியல பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி போ சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சற ரெக்கார்டிங்க எல்லாமே இட நீங்கள் காய்ச்சற ரெக்கார்டிங்க சகல ரெக்கார்டிங் மேடக்கிடாக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் சொன்னா உங்களை இடத்துல வச்சு அடிக்கும் சரி தானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த நீங்க இல்லை காசு ரெண்டு லட்சத்து எழுபத்தாயிரம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்களா வச்சுக்கொள்ளுங்க என்ன கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட்டு நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக் அவர் ரிக்வஸ்ட் போடுறேன் டாக்டர் மாரி காலுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த அளவுக்கு செம்பர் நாளிருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னாங்க எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவ வந்து எடுக்க சொன்னா அது சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ் பண்ணது விட்டு அனுப்பினாதான் நாங்கள் சொல்லி உங்க அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் கொள்ளுங்கோ அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ப்ளாய் இருக்கும் நெகோசியன் கிரௌண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியன் கிரௌண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதை பிரச்சனை தீர்க்கிற கூறிய நான் இத்தனை நேரம் பேஸ்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கும் கதைப்பான்னு சொல்லி இப்போவும் சொல்றேன் ஜி என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸ் பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்ப சொ ஒரு ஸ்டேட் யூனியன் அது நீங்கள் தனிப்பட்ட பாதிக்கு நீங்கள் வேற விருப்பம் இல்லையா விலத்தீர் ஆறாவது மதிவானோ இல்லாத்தி உங்களோட சம்பந்தம் அனுப்புங்கோ அனுப்புங்க நாங்கள் கதைப்போம் பப்ளிகன் கேட்போம் ஸ்டாஃப் ஒபீனியன் கேட்போம் மற்றது டாக்டர் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் டாக்டர் ஒப்பீனியன் எல்லாம் கேப்பா கேட்டுட்டு

ഓപ്പൺ പോലുള്ള ഒരു കോമം ഇല്ല ഇത് യാർ വണ്ടത് യാർ തോത്തത് ഒന്ന് ഇപ്പോൾ എടുത്തോ ഐ ലാസ്റ്റ് நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மாதிரியில இருந்தேன் அதே ஃபக்கடியில் இருந்தா நானும் படிச்சேன் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேருமா இருக்கு தெரியும் நான் இப்படி என்று சொல்லி இங்க இருந்து ஒரு பேஷன்ட் ஆகுது நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாரு ஜாபா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல செனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நச்சனைல கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிடிக்ஸுக்கு போய் அப்படி புண்ணியம் கிடைக்கும் நான் வேலை செய்யறதுக்கு உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது டாக்டர் திருப்பி விடுங்கோ வேலை செய்யட்டேன் நான் அவையோட ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் எப்படி பழையாள் சமீரா கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன்னு சொன்னால் நீயே உண்ட மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ள திருப்பி பாங்கோ கதைப்பம் கதச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியன் கூட எடுப்பமே திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனிய எடுப்பமே சாக எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியா இருக்கு இப்பவும் போறதுக்கு ரெடியாயிருக்கேன் இன்னைக்கும் கிட்டோட தான் நினைக்கிறேன் எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கணும் ஒரு பிரச்சனையும் இல்ல பிளீஸ் ஐ பெக் யூ கம் பேக் அண்ட் வெர்க் சனம் பாவம் இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா இஎம்ஒன்ட பேரை கடுப்பீங்க மேல செனம் குழாம்பு குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போவினம் இப்போ உங்களுக்கு யூ ஆர் எலிஜிபிள் ஃபார் விஓபி மயூரன் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து பிரச்சனை பட்டு கொண்டு நான் தேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேலை போவோம் நான் இப்ப அடிச்சாலும் என்ன வேலை போவோம் அதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னால இருக்கிற டயலஸ் யூனிட்ட வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும் சொல்லி இந்த ஜினோஸ் ஓட்ட நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல நேர நான் அது போல சொன்னா இந்த ஜினோஸ் ஓட்ட

நான் த்ரீ போயிருவேன் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் தச்சியமையும் ஒரு டெத் தொண்டு வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் தொண்டு விழுந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கான்